ஹாய் வியூவர்ஸ், நான் பாருங்க மழை காலத்துக்கு கடலை கொடி அப்படியே சாப்கட்டை வச்சு அடித்து பேக் பண்ணி வச்சுட்டோம் ஒரு பத்து மூட்டை. பாருங்க, ஆடுங்களுக்கு பெரிய தலைவலி மழை காலத்தில் தீவனம் கொடுக்குறது. நம்ம அள்ளி இந்த மாதிரி டப்பில் போட்டு இந்த மாதிரி டப்பில் போட்டு அழகாக எடுத்து வச்சிடலாம். நம்மள்ட்ட இருக்க முப்பது முப்பத்தஞ்சு ஆட்டுக்குமே ஆடு குட்டியெல்லாம் முப்பத்தஞ்சு இருக்குது. முப்பத்தஞ்சுக்குமே இவ்வளோதான் தீவனம். இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக நான் தீவனம் வச்சிருவேன். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. கடலை கொடி நம்ம இந்த மாதிரி அடித்து பவுடர் ஆக்கி வச்சிட்டோம்னு வச்சுங்க, நம்ம பாட்டுக்கு எடுத்து நம்ம பாட்டுக்கு போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, சாப் கட்டர் கொடுத்து அடித்தது எப்படி இருக்கு பாருங்க. முப்பத்தஞ்சு ஆடு அங்கே பாருங்க, ஆடுங்க எப்படி நிற்க வெயிட்டிங்கில் நிற்க பாருங்க. எல்லா ஆடுங்களும் எப்படி வெயிட்டிங்கில் நின்றுட்டு இருக்கு பாருங்க. வச்சோன்னே பாருங்க எப்படி சாப்பிடுதுன்னு மட்டும் பாருங்க. காலையில் ஒரு நேரம் கடலை கொடி கட் பண்ண கடலை கொடி அள்ளி வச்சிருவாங்க. திருப்பி ஈவினிங் அஞ்சு மணி ஆறு மணிக்கு நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அள்ளி வைப்பேன். காலையில் இதே போல தான் வைப்பேன். திருப்பி சாயங்காலமும் இதே மாதிரி வந்து எடு கடலை கொடி வச்சிருவேன். இப்போ நான் அந்த கடலை கொடி சாப்பிட்டு முடிஞ்சோடனே கொஞ்சம் சாப்பாடு எடுத்து வச்சிருவேன். அதை பாருங்க, அதை எப்படி வைக்கணும்னு பாருங்க. இது பாருங்க வீவர்ஸ், கொஞ்சம் குச்சி புண்ணாக்கு இருக்கு. இதுல வந்து கொண்டக்கடலை தோல் துவரம் போட்டுருக்கு. ஒரு கப்பு கோதுமை போட்டிருக்கேன். எதுவுமே ஊற வைக்கல, இதெல்லாம் ஊற வைக்கல. மழை காலன்றதுனால நான் ஊற வைக்கல. இதே அடிஷ்னலாக கொஞ்சம் கொஞ்சம் அள்ளி வச்சிடுறது. இது வந்து மொத்தமே வந்து முப்பத்தஞ்சு ஆட்டுக்கு வச்சிருக்கிறேன். ஆடு குட்டியெல்லாம் சேர்த்து முப்பத்தஞ்சு இருக்கு. எல்லாத்துக்கும் சேர்த்து இவ்வளோதான். சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ஆளுக்கு கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும்ல, அதுக்காக தான் இது. ஃபுல்லாகவே கடலை கொடி இல்லாமல் கொஞ்சம் எனர்ஜியாக இருக்குன்றதுக்காக இது. இதில் வந்து முழு கோதுமை, குச்சி புண்ணாக்கு, துவரந்தோல், தோரம் தோரரிசி இதில் அதோட தோல், கொண்டைக்கடலை தோல், அவ்வளோதான். இதை கொண்டு போயிட்டு வச்சோம்னா இது நல்ல எனர்ஜி உங்களுக்கு. மழை காலத்துக்கு வைக்கலாம், நீங்கள் அடிஷ்னலாக வைக்கலாம் பரவாயில்ல, மழை காலத்துக்கு வச்சுக்கலாம். நம்மளே உள்ளே விட மாட்டோம் பாருங்க. நம் நம்ம நம்ம எதையும் கட்டில் வைக்கிறது இல்லை, எதையும் கட்டி போடுறது இல்லை. முற்றாட்டை மட்டும் தான் கட்டி போடுறது. மிச்சம் எல்லாம் கட்டாதனால நம்மளே தீவனத்தை எடுத்து உள்ள உள்ள வர விட மாட்டேது பாருங்க. நல்லா சாப்பிட்டுட்டு அமைதியாக படுத்துருவாங்க, எந்த டிஸ்டர்ப் இருக்காது நமக்கு. என்ன சாப்பிடும்போது மட்டும் முட்டிக்கிறதுங்க, சண்டை போட்டுக்கிறதுங்க, பொட்டி போட்டுக்கிறதுங்க, அவ்வளோதான். மற்றபடி இதனால நமக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஆடு வளர்க்கலாம், தாராளமாக எல்லாரும் வளர்க்கலாம். நீங்கள் பசுந்தீவனத்தை மட்டும் நம்பிட்டு இருக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி உலர் தீவனம் கொடுத்து தாராளமாக ஆடு வளர்க்கலாம். கடலைக்குடி இந்த மாதிரி இருந்தால் போதும். இதெல்லாம் பெருசாலாம் ஒன்றும் செலவாகாது உங்களுக்கு. நீங்கள் பசுந்தீவனம் டெய்லி தேடி அலைகிறதுக்கு உலர் தீவனமே உங்களுக்கு பெஸ்ட்டு.
எந்த டென்ஷனும் இல்லை. வீட்டில் இருக்கிறது அப்படியே எடுத்து வைக்கிறது தான். மழை பெஞ்சாலும் சரி, பனி பெஞ்சாலும் சரி, எதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. வந்தேன், பத்து நிமிஷம் கூட்டி பெருக்குன்னா கூட்டி விட்டேன், தீவனம் ரெடி பண்ணேன், தீவனம் இருந்த தீவனத்தை எல்லாம் அப்படியே அப்படியே கட் பண்ணி எல்லாம் ரெடியாக இருந்தாலும் எடுத்து வச்சோம். என்ன சாப்பிட்டாங்க, மணி ஆறாயிடுச்சு, அவங்க பாட்டு படுத்துவாங்க. நமக்கு எந்த டென்ஷன் இல்லைங்க. காலையில அதே போல கூட்டி பெருக்கிட்டு ஒரு ட்ரிப்பு தீவனத்தை வச்சுட்டு குடிக்க தண்ணி வச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம். பகலெல்லாம் நான் எந்த டிஸ்டர்ப் பண்றது கிடையாது, இதை நோண்டுறதே கிடையாது. குட்டி போடுற தருவாயில் இருந்தால் மட்டும் வந்து நான் பார்ப்பேன் என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு சொல்லிட்டு, அவ்வளவுதான். மற்றபடி இது பெருசாலாம் பராமரிக்கிறது, பெருசாலாம் பார்த்துக்கிறது கிடையாது. டைமுக்கு தடுப்பூசி போட்டு கொடுத்துருங்க, லிவர் டானிக் ஊற்றிடுங்க, எந்த கவலையும் வேண்டியதில்லை. அது பாட்டுக்கு வளரும், அது பாட்டுக்கு இருக்கும். ஆடு வளர்க்குறது நமக்கு அவ்வளோ இது இருக்கு. இருபத்தி நாலு மாசம் நம்ம ஒரு ஆட்டை, ஒரு தாயாடு இருபத்தி நாலு மாசம் வச்சோம்னா மூணு டைம் குட்டி போடுது. ஒரு டைமுக்கு ரெண்டு குட்டினா கூட இருபத்தி நாலு மாசத்துல ரெண்டு வருஷத்துல ஆறு குட்டி கொடுக்குது.